வணக்கம். மயில் விளக்கு நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸில் லாஸ்ட் டைம் வந்து இந்த விளக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் ரொம்பவும் பிடிச்சி வாங்கியிருந்தீங்க, நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. இந்த விளக்குலேயே வந்து ரெண்டு சைஸஸ்ல வந்துருந்துச்சு. எல்லா பீஸுமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் இதுல ஏதாவது வெரைட்டி இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இதுல வந்து இப்போ நம்ம கிட்ட வந்து இந்த அழகான குத்து விளக்கு வந்து அதே டிசைன்ல வந்திருக்கு. இதுல மேல பாத்தீங்கன்னா அதே மயில் விளக்குல வந்து அதே டிசைன் இருக்கு. கீழே வந்து குத்து விளக்குக்கான அந்த தண்டு பகுதி இருக்கு. அதுக்கு கீழே இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்ல நல்லா அழகான ஒரு தட்டு கொடுத்துருக்காங்க. நல்லா வெயிட்டா இருக்கிற ஒரு அழகான சின்ன குத்து விளக்கு இப்போ நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல அவைலபிள் இருக்கு. தேவை இருக்கிறவங்க ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுல வந்து நம்ம கிட்ட இப்போ இதே டிசைன்ல பெருமாளுக்கு உகந்த சங்கு சக்கர விளக்கும் வந்திருக்கு. இதுவும் பாத்தீங்கன்னா நல்ல அகலமான விளக்கு, நல்லா வெயிட்டும் இருக்கக்கூடியது. ஒரு அழகான ஒரு ஷேப்ல இங்க வந்து பாத்தீங்கன்னா தாமரை பூ இதழ் இருக்கிற மாதிரியான ஒரு அழகான ஒரு ஷேப்ல இருக்கு. இந்த விளக்கும் தேவை இருக்கிறவங்க நம்ம ஸ்ரீயா ஹேண்டிகிராஃப்ட்ஸ்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம்.